என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? சரியா கேட்கல ஏம்மா? என் தம்பிங்களா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன். நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக வேலூர் நாடாளுமன்ற தொகுதியின் புதிய நீதி கட்சி நிறுவனர், இந்த பகுதிக்கு பல நல திட்டங்களை கடந்த 30 ஆண்டுகளாக செய்து வருகின்றவர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர். அரசியலில் வந்து அவர் செல்வங்களை தேட வரவில்லை, மாறாக அவருடைய செல்வங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள இங்கே வருகை தந்திருக்கின்றார். நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய நல்லாசி பெற்ற நம்முடைய மரியாதைக்குரிய ஏ.சி. சண்முகம் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே அருமை சகோதரர் ஏ.சி. சண்முகம் அவர்கள் வெற்றி பெற்றால் டெல்லியிலே பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்று இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெறுவார். வெற்றிகரமாக நடைபெறுகின்ற இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்து எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் ரயில்வே துறை என்று சொன்னால் அதில் அரங்கவேலு, ஏ.கே. மூர்த்தி, அப்படிப்பட்ட நம்முடைய முன்னாள் ரயில்வே துறை இணை அமைச்சர் அரங்கவேலு அவர்களும், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் என்.டி. சண்முகம் அவர்களும் இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற மாவட்ட செயலாளர் ஜி. ரவி அவர்கள், மாவட்ட தலைவர் வெங்கடேசன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் திரு சுரேஷ் அவர்கள், மாவட்ட தலைவர் மனோகரன் அவர்கள், திரு ஈஷா சங்கர் அவர்கள், அமமுகவின் சதீஷ் அவர்கள், ஐஜேகேவின் கணேஷ் அவர்கள், தமாகவின் அருணோதயம் அவர்கள், ஓபிஎஸ் அணி சார்பாக முரளி அவர்கள் மற்றும் ரவி அவர்கள், புதிய நீதி கட்சியின் கருணாகரன் அவர்கள், அபிஷேக் அவர்கள், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் மற்றும் அம்பேத்கர் பேரவை நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தம்பி குமார் அவர்கள், மாநில துணைத் தலைவர் சி.கே. ரமேஷ் நாயுடு அவர்கள், பொருளாளர் சுதா வேல்முருகன் அவர்கள், எம்.ஜி. அசோகன் அவர்கள், கோ அன்பரசன் அவர்கள், குமரேசன் அவர்கள், பாலாஜி அவர்கள், பாபு அவர்கள், சுரேஷ்குமார், குணசீலன், அன்பரசன், அண்ணாதுரை, ஜவுளி சுரேஷ், கபிலன், மோகனராஜ், வேல்முருகன், ஒன்றிய செயலாளர் அசோக்குமார், ஒன்றிய தலைவர் வேல்முருகன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளே, இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு, வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்கள், பெரியோர்கள், கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. ஒரு இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். மகிழ்ச்சியான இந்த சந்திப்பு, முக்கியமான இந்த சந்திப்பு, நம்முடைய ஐயா அவர்கள் உடைய அன்பு கட்டளை. இங்கே நம் கூட்டணியில் புதிய நீதி கட்சியின் நிறுவனர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த பகுதிக்கு பல நல்ல திட்டங்கள் பொறுப்பு வகிக்காமல் உங்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு பொறுப்பை தாருங்கள். இன்னும் பல மடங்கு உங்களுக்கு சேவை செய்து பல நல்ல திட்டங்களை உங்களுக்கு கொடுப்பார். நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவுடைய அன்பு கட்டளை, நீங்கள் எல்லோரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து ஏ.சி. சண்முகம் அவர்களை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்ய வேண்டும் என நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய அன்பு கட்டளை. நீங்கள் எல்லோரும் இந்த தொகுதியிலே தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பீர்களா? வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. நாம் கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியிலே ஏதோ புதிதாக சேரவில்லை. கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த கூட்டணியில் தான் இருக்கின்றோம். டெல்லியிலே, இப்பொழுது தமிழ்நாட்டில் சேர்ந்திருக்கின்றோம், அவ்வளவுதான். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நம்மை பார்த்து கேட்கின்ற கேள்விகள் பல. அதில் ஒரு கேள்வி, pattali makkal katchi திடீரென்று ஏன் பிஜேபியுடன் கூட்டணி சென்றது என்று ஸ்டாலின் அவர்கள் கேட்கின்றார். ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் திடீரென்று கூட்டணி சேரவில்லை. 98 முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலே 98 2004 6 ஆண்டு காலம் நாங்கள் மத்தியிலே கூட்டணியில் இருந்தோம்.
அதே கூட்டணியில் ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தானே இருந்தீர்கள், திமுகவும் தானே அந்த கூட்டணியில் இருந்தது. உங்களுடைய அமைச்சர்கள் மத்திய அமைச்சர்களாக இருந்தார்களே, அப்பொழுது பிஜேபி பற்றி உங்களுக்கு தெரியவில்லையா? இப்பொழுதுதான் உங்களுக்கு ஞானம் வந்திருக்கிறதா? 2014 பிஜேபி உடன் கூட்டணியில் இருந்தோம். 2019 அதிமுக பாமக பிஜேபி, 2021 அதிமுக பாமக பிஜேபி, 2024 பாமக பிஜேபி, அதிமுக வெளியேறி இருக்குது, அவ்வளவுதான். ஏதோ ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதி பேசுகின்ற ஐயா அவர்கள் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்திருக்கின்றார் என்றெல்லாம் விமர்சனம். இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே சமூக நீதி என்று சொன்னால் அது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மருத்துவர் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் எந்த கூட்டணியில் இருந்தாலும் எங்கள் கொள்கைகளை எள்ளளவும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் கொள்கைகள் சமூக நீதி என்ற கொள்கைகள் அடிமட்ட கொள்கை. கடந்த காலத்திலே நாம் பார்த்திருக்கின்றோம். எனக்கு எவ்வளவு உதாரணங்கள் சொல்லலாம். அதனால்தான் ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களிடம் கேட்கின்ற கேள்வி, சமூக நீதிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? சமூக நீதிக்கும் உங்கள் தந்தைக்கும் சம்பந்தம் இருந்தது, அது மாற்று கருத்து கிடையாது. கலைஞர் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் நிறைய சம்பந்தம் இருந்தது. கலைஞர் அவர்கள் இன்று இருந்திருந்தால் ஒரு நிமிடமும் யோசிக்க மாட்டார். உடனடியாக வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு தந்திருப்பார். ஆனால் சமூக நீதி என்று மேடையில் பேசுகின்ற திமுக ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு மனம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆட்சி 3 ஆண்டுகள் ஆகிறது. 3 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் சமூக நீதிக்கு கையெழுத்திடவில்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு கையெழுத்திடவில்லை, இடஒதுக்கீட்டுக்கு கையெழுத்திடவில்லை. அவருக்கு சமூக நீதி பேச அருகதையும் கிடையாது. ஒரு பக்கம் ஸ்டாலின் என்றால் மற்றொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் நம்மை பற்றி கேள்வி கேட்கின்ற நேரம் இது. நம்மை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ இவர்கள் துரோகிகள் என்று பேசுகிறார்கள். நாங்கள் துரோகிகள் கிடையாது, நாங்கள் பாட்டாளிகள், சாதாரண பாட்டாளிகள். நாங்கள் எங்கள் நெத்தியிலே வேர்வை சிந்துகின்ற பாட்டாளிகள். யார் வந்தாலும் நாங்கள் வாழ வைப்போம். எங்கள் உயிரை கொடுத்து மற்றவர்களை வாழ வைக்கின்ற பாட்டாளிகள் நாங்கள். யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம். எங்களுக்கு துரோகம் என்றால் என்ன என்று தெரியாது. அதான் எங்களுடைய ரத்தம், எங்களுடைய உணர்வு அதுதான். அதனால்தான் உங்களை நம்பி உங்களுடன் நாங்கள் கூட்டணி சேர்ந்தோம். எந்த நம்பிக்கையில் சேர்ந்தோம்? 2019 நீங்கள் இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவீர்கள், இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் கல்வி கொடுப்பீர்கள், வேலை வாய்ப்பு உருவாக்குவீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான் உங்களோடு சேர்ந்தோம். 2019 நாங்கள் சேரவில்லை என்றால் நீங்கள் 2 ஆண்டு கால முதலமைச்சராக தொடர்ந்திருக்க முடியாது. நீங்கள் அன்றே உங்களுக்கு ஆட்சி கவிழ்ந்திருக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். அது 2 ஆண்டு காலம் நீங்கள் முதலமைச்சராக, எங்களால் முதலமைச்சராக நீங்கள் இருந்தும் இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுத்தீர்களா?
எத்தனை முறை உங்களை வந்து நான் பார்த்தேன், எத்தனை முறை ஐயா உங்களை வந்து பார்த்தார்கள். பார்த்தும் நீங்கள் ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவில்லை. பார்க்கலாம் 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 என்று சொல்லி கடைசியிலே தேர்தல் நேரத்திலே நீங்கள் பேசினீர்களே, என்ன பேசினீர்கள்? 2 ஆண்டு காலம் அமைதியா இருந்து விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் வந்த நெருக்கத்தில் ஐயாவும் நானும் முடிவு செய்தோம். என்ன, சரிப்பா இந்த தேர்தல் 2020 தேர்தல் பரவாயில்ல போனா போது, நமக்கு வேண்டியது இந்த இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு தான் கேட்கிறோம், புதுசா நாங்க கேட்கலையே. 20% எம்பிசி யாரால வந்தது? மருத்துவர் ஐயாவால் வந்தது. 21 உயிர்களை ஒரே நாளிலே நாங்கள் இழந்தோம், நூற்றுக்கணக்கான உயிர்களை இழந்தோம், லட்சக்கணக்கான வழக்குகளை பெற்றோம். 30 ஆண்டு கால போராட்டத்தை நடத்தினோம். 44 ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த இடஒதுக்கீடு எம்பிசி எங்களுக்கு கிடைத்தது ஐயாவால். அந்த எம்பிசியில ஒரு உள்ஒதுக்கீடு தான் நாங்கள் கேட்டோம். அது தப்பா? 2 ஆண்டு காலம் கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் நேரத்திலே நீங்கள் கூட்டணி வைத்தால் நாங்கள் தருகிறோம் என்று ஒரு வார்த்தை சொன்னார். அவர் சொல்ல வார்த்தை, ஐயா சொன்ன வார்த்தை என்ன? உங்க கூட நாங்க கூட்டணி வந்தோம்னா இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க கூட்டணி வருவோம், இல்ல நாங்க வரமாட்டோம் சொல்லிட்டார். அவர் எடப்பாடி பழனிசாமியும் இல்ல இல்ல தேர்தல் முடிச்ச உடனே நான் கொடுக்கிறேன், தேர்தல் முடிச்ச உடனே கொடுக்கிறேன், எவ்வளவு சொல்லி பார்த்தார். ஐயா பிடிவாதமா நீங்க கூட்டணி, அதாவது நீங்க கூட்டணி வரணும்னா இடஒதுக்கீடு இல்லைன்னா நாங்க தனியா போட்டிடுவோம்னு சொல்லிட்டார். பிறகு வேற வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணி இந்த இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அறகுறையாக சம்மதம் கொடுத்தார். எப்படி தெரியுமா சம்மதம் கொடுத்தாரு? தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் அன்னைக்கு 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்க இருக்கிறது. 4 மணிக்கு தேர்தல் அறிவிச்சவுடன் வேற புதுசா சட்டம் கொண்டு வர முடியாது. 4 மணிக்கு அறிவிக்க இருக்கிறது. அன்னைக்கு 12 மணி மத்தியானம் நம்முடைய இப்ப கௌரவ தலைவர், அன்றைய கட்சி தலைவர் GK மணி சொல்லி, பாருங்க இவ்வளவுதான் சீட்டு கொடுப்போம், ஒரு லிஸ்ட் காமிக்கிறார், இவ்வளவுதான் சீட்டு கொடுப்போம், இந்த சீட்டு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் 1 மணிக்கு சட்டம் கொண்டு வருவேன், இந்த சீட்டு நீங்க ஒத்துக்கலைன்னா நான் சட்டம் கொண்டு வர மாட்டேன். யார் சொன்னது இது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றார். இவர் வந்து மனசார கொடுத்தாராமா? ஐயாவுக்கு கோவம், இவ்வளவு காலமா பேசி 2 ஆண்டு காலமா அவங்க முதலமைச்சர் ஆக்கணுமே, எத்தனை போராட்டம் நடத்தணுமே, அப்பெல்லாம் கொண்டு வராத எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு இன்னும் 2 மணி நேரம், அறிவிப்புக்கு 2 மணி நேரம் இப்ப வந்து பேசுறாரு. ஐயாவுக்கு கோவம் வந்து, மணி வெத்து பேப்பர்ல கையெழுத்து போடுறேன், இதை போய் தூக்கி போடுங்க, எனக்கு சீட்டு வேணாம் ஒண்ணு வேணாம், இடஒதுக்கீடு கிடைச்சா போதும், வேற எதுவும் வேண்டாம் என்று ஐயா அவர்கள் உறுதியா இருந்தார்.
அப்படிதான் வந்தது இடஒதுக்கீடு. எடப்பாடி பழனிசாமி ஏதோ தூக்கி கொடுக்கல, அறகுறையா அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதனாலதான் நீதிமன்றத்தில் ரத்து பண்ணாங்க. கடைசி நிமிஷத்துல கொண்டு வந்த சட்டத்தை அதனாலதான் நீதிமன்றம் ரத்து பண்ணாங்க. இவர் முதல்ல 2 மாதத்துக்கு முன்பு அல்லது 1 மாதத்துக்கு முன்பு கொடுத்திருந்தாருன்னா நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்காரு. சரி, சட்டம் கொண்டு வந்தாங்க, சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க நீதிமன்றத்துல. நீதிமன்ற சட்டம் ரத்து பண்ண நேரத்துல இவர் யாராவது இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அந்த சட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என இதுவரைக்கும் யாராவது பேசினாரா? அவர்கள் சார்ந்த அமைச்சர்கள் யாராவது பேசினாங்களா? சட்டமன்றத்தில் ஏதாவது பேசினாங்களா? இல்லையே. அப்போ எந்த அடிப்படையிலே இவர் பேசிட்டு இருக்கார்? நாங்க தான் 10.5% கொடுத்தோம், 10.5% கொடுத்தோம். இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு சிலரும் 10.5% கொடுத்தாங்களே ஏன் போல, என்ன போல? நான் கேக்குறேன், 57 வருஷமா கட்சியும் மாத்தி மாத்தி ஆட்சி போறேன், மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வராங்களே, இவர்களால் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை வந்திருக்கிறது? இனி நன்மை ஏதாவது வருமா? அந்த கட்சிகள், இரு கட்சிகள், திமுக அண்ணா திமுக காலாவதியான கட்சிகள் முடிஞ்சு போச்சு. அவங்க போதும், அவர்கள் காலம் போதும். அவர்களால் தமிழ்நாட்டுக்கு புதுசா எதுவும் கொடுக்க முடியாது. இவர்கள் தமிழ்நாட்டை நாசப்படுத்தி குடிகார நாடாக மாற்றி விட்டார்கள். இப்போது போதை நாடு, கஞ்சா நாடாக மாற்றி விட்டார்கள். ஒரு பக்கம் மது, ஒரு பக்கம் போதைப் பொருட்கள். போதைப் பொருட்கள்லாம் சாதாரணமா கிடையாது. பள்ளிக்கூடத்துல, கல்லூரி கூட இல்ல, பள்ளிக்கூடத்துல இந்த பசங்க போதைப் பொருட்கள் பயன்படுத்துறாங்க. காரணம் திமுக, திமுக, திமுக. இதெல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்கள். இந்த தொகுதியில நம்முடைய ஏ.சி. சண்முகம் அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகின்றார்கள். எதிரணியிலே திமுக வேட்பாளர் அவர் துரைமுருகன் அவர்கள் சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியில வந்தது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா இல்லைன்னு தெரியல. அதுல சொல்றது என்னமோ ஐயா வந்து பாத்துட்டாரா, கதிரை பார்த்துட்டாரா, பார்த்துட்டு நீ போ நான் சொல்லிடுறேன் அப்படிலாம் சொல்லி ஒரு வீடியோ எல்லாம் வருது. அது போலியான வீடியோ, அதை யாரும் நம்பாதீங்க. நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஏ.சி. சண்முகம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். கூட்டணி தர்மம் நாம் என்றுமே நாம் கடைபிடிப்போம். கூட்டணிக்காக நாங்கள் உண்மையாக நாம் உழைப்போம். அதனால யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். ஐயா சொல்லியிருக்கின்ற வார்த்தை, ஏ.சி. சண்முகம் அவர்கள் இங்கே தாமரை சின்னத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். குறைந்தது 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றாக வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். அவர்கிட்ட நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான் நான் கேட்டேன். இந்த தொகுதிக்கு நீங்க நல்லது பண்ணணும்னா என்னுடைய ஆசை ஒண்ணு இருக்கு. ஏன்னா எத்தனையோ முறை நாங்க போராடி பார்த்துட்டோம். எங்களுடைய மருத்துவர் ஐயா 96ல வெயில்ல 3 நாட்கள் பாலாற்றை காப்போம் என்று சைக்கிள்ல மெரிச்சிட்டு வந்தார். சைக்கிள்ல வாணியம்பாடியில இருந்து வாலாஜா வரைக்கும், வாலாஜால இருந்து வாணியம்பாடி வரைக்கும் சைக்கிள்ல வந்தார் 3 நாள். எதுக்கு? பாலாற்றை காப்போம். இன்னைக்கு எங்களுக்கு தேவை என்ன? அந்த பாலாத்துல தடுப்பணை வேணும். அந்த ஒரு தடுப்பணை நம்முடைய ஏ.சி. சண்முகம் அவர்கள் நிச்சயமாக கட்டி கொடுப்பார்.
அவருடைய சொந்த நிதியிலே கண்டுபிடிப்பார். இதுதான் வேணும். நீர் ஆதாரங்கள் நம்மளை பாதுகாக்க வேண்டும். நீர் மேலாண்மையை நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆந்திராவில தடுப்பணை கட்டுறான், கர்நாடகாவில தடுப்பணை கட்டுறான். ஆனால் இங்க இருக்கின்ற அமைச்சர், இந்த தொகுதி அமைச்சர், இப்ப நீங்க கட்டலன்னா நீங்க எப்ப கட்ட போறீங்க? இந்த மக்களை பத்தி கவலை இல்லையா உங்களுக்கு? குடிக்கிறது தண்ணி கிடையாது. பாலாறு சாக்கடையா மாறி இப்ப மணலும் இல்லை, மண்ணும் அடிச்சுட்டாங்க, பாலா தண்ணியும் முடிச்சுட்டாங்க. இனி இந்த ரெண்டு கட்சிகள் வேண்டாம் என்ற மனநிலை மக்கள் வந்து விட்டார்கள். அதனால்தான் இந்த கூட்டணியில் நாம் சென்றிருக்கின்றோம். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சேலம் கூட்டத்தில் ஐயாவை பாத்தீங்களா, அப்படி கட்டி பிடிச்சி கையை கொடுத்து கட்டி பிடிச்சி அதுல பேசுறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே இந்தியாவில் மிக மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பேசுகிறார் மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் அவர் பேசுகிறார். ஐயாவுடைய அனுபவம், அன்புமணி ராமதாசுடைய திறமையும் தமிழ்நாட்டுக்கு தேவை, இந்தியாவுக்கு தேவை என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார். அதனால் இதெல்லாம் நீங்கள் மனதில் நிறுத்தி வையுங்கள். இந்த தொகுதி நாம் வென்றெடுக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். எந்த சுணக்கமும் உங்களுக்கு இருக்க வேண்டாம், எந்த சந்தேகமும் உங்களுக்கு இருக்க வேண்டாம். தெளிவாக ஐயா அவர்கள் சொல்லிவிட்டார். நம்முடைய ஏ.சி.சண்முகம் அவர்கள் தாமரை சின்னத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பார், தொடர்ந்து நல்ல திட்டங்களை உங்களுக்கு கொடுப்பார். நான் அவர் திருமண மண்டபம் கட்டட்டும், மருத்துவமனை கட்டட்டும், முகாம்கள் நடத்தணும், அதெல்லாம் பண்ணட்டும். மீண்டும் எனக்கு தேவை இந்த தொகுதியில தடுப்பணைகள் தேவை. காலங்காலமாக நம் வருங்கால சந்ததியினர்கள் நல்ல திட்டங்கள் இது. அது இல்லாமல் நம்முடைய தென்பெண்ணையாறு பாலாறு இணைக்கின்ற திட்டம், இது வெறும் பேச்சளவில், இது நம்முடைய கோரிக்கை. திமுக நிறைவேற்றினார்களா? இல்லை, நிறைவேற்றவில்லை. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து வருகின்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே புதிய நீதி கட்சி நிறுவனர் அருமை சகோதரர் நம்முடைய ஏ.சி.சண்முகம் அவர்களை நீங்கள் எல்லோரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.